إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புக்குரிய உலமா பெருமக்களே, பெற்றோர்களே, மாணவ மணிகளே, இந்த ஒரு சிறிய நேரத்தில் உங்கள் மத்தியிலே ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல வந்திருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, குல்லு மௌலிதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா குழந்தைகளும் ஒரு இயற்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் பிறக்கிறார்கள். ஃபித்ரா என்பதற்கு அப்படிதான் அர்த்தம் சொல்லணும். இன்னமா யுஹவ்விதானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி வாலிதாஹு, அந்த குழந்தையை யூதர்களாக, யுஹவ்விதானி ஒ யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி, யூதர்களாக கிறிஸ்தவர்களாக நெருப்பு வணங்கிகளாக மாற்றுவது பெற்றோர்கள்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பிறந்த ஒரு குழந்தைக்கு சூழலாக முதலில் இருப்பவர்கள் பெற்றோர்கள் தான், தாய் தந்தையர்கள். அந்த சூழலினால் ஒரு குழந்தையினுடைய இயற்கை அறிவு கூட மாற்றம் அடைகிறது. ஒரு குழந்தை பிறக்கும் போது ஃபித்ராவிலே பிறக்குது. ஃபித்ரா என்றால் இயற்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை. இஸ்லாம் இயற்கை மார்க்கம்ங்கிறாங்க. அல்லாஹ் அரசில இருக்கிறான் என்கிறது ஒரு இயற்கை அறிவு. அல்லாஹ் எங்க இருக்கிறான் என்று கேட்டால் இன்றைக்கு முஸ்லிம்கள் சிலரும் அல்லாஹ் எங்கும் நிறைந்தவன் என்று சொல்லுவாங்க. அத்வைதிகள் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்லுவாங்க. எல்லாம் அவனே. காக்கை குருவி எங்கள் ஜாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க கேளீர் ஆட்டம் எங்கு நோக்கியும் நான் அன்று வேறில்லை என்று பாடினார்கள். எல்லாமே அல்லாஹ் அப்படின்றாங்க. அப்படி சொல்றவங்க கூட எல்லா இடத்துலையும் அல்லாஹ் இருக்கிறவங்கிறவங்க கூட ஒரு நாளைக்கு கைய நிலத்தை நோக்கி ஏந்திட்டு துவா கேட்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் தான் அல்லாஹ் இருக்கான், ஒரு நாளைக்கு கவுட்டு பிடிக்க வேண்டியதானே.
ஒரு நாளைக்கு இப்படி சைட்ல கேட்கிறதா. ஆனா எல்லா இடத்துலயும் அல்லாஹ் இருக்காண்டாலும் மேல பேத்துரும் பார்வை, யா அல்லாஹ் அப்படின்னு மேல பேத்துருவாங்க. இறைவனே இல்லைங்கிற ஒருத்தன் கூட ஒரு கஷ்டம் வரும்போது my God அப்படின்றோம், கடவுளே என்றுவான். இதுதான் ஃபித்ரா, இயற்கை அறிவு. இந்த இயற்கை அறிவை கூட ஒரு சூழல் மாற்றி அமைக்கும். அந்த அண்மை சூழல் தான் பெற்றோர்கள். இந்த பெற்றோர்கள் ரொம்ப முக்கியம். இந்த நிகழ்ச்சியில நம்ம எவ்வளவுதான் பயிற்சி கொடுத்து இந்த பிள்ளைகளை அழகான முறையில ஹதீதுகள் சொன்னாங்க, ஓதினாங்க, ஒரு தடுமாற்றம் இல்லாம அந்த மழலை குரல்ல எவ்வளவு அழகான விஷயங்கள் எடுத்து சொல்றாங்க. வெளியில இருக்கக்கூடிய பாடசாலைகளும் ஆசிரியர்களும் பள்ளிவாசல்களும் நிர்வாகிகளும் உலமாக்களும் இந்த பிள்ளைகளுக்கு என்னதான் பயிற்சி கொடுத்தாலும் இந்த பிள்ளைகள் கூடுதலான காலத்தை கழிப்பது பெற்றோர்களிடத்துல. பெற்றோர்களையும் ரொம்ப கூடுதலா இருக்கிறது தாயிடத்துல. ஒரு ஆள் பேசுற மொழிய தாயே இல்லாம தகப்பன்கிட்ட வளர்ந்த புள்ள பேசினாலும் தாய்மொழி என்று தான் சொல்லுவோம் நம்ம. ஒரு ஆள் பேசுற மொழிக்கு தகப்ப மொழி என்று எங்கேயாவது பேசுறது இல்லை, தாய்மொழி தான். தாயே இல்லாத புள்ள பேசுற மொழியும் தாய்மொழி தான். தாய் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து ஏன் அவ்வளவுக்கு நெருக்கமான தாய் இருக்கிறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபி தோழர் கேட்கிறார், யார சொல்ல இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப நெருங்கி தோழமை வைத்துக் கொள்ள யாருக்கு முதலிடம் என்று கேட்டபோது உம்முக்க, உன் தாய் தான்ன்றாங்க. ரெண்டாவது யாரு அப்படி என்று கேட்டபோது அதுவும் உன்னுடைய தாய் தான்ன்றாங்க. மூணாவது யாரு என்று கேட்டபோது அதுவும் உன்னுடைய தாய் தான்ட்டாங்க. நாலாவது யாரு என்று கேட்டபோது தந்தை, உன்னுடைய அபூக்க, உன்னுடைய தந்தை அப்படிங்கிறாங்க. மூணு அந்தஸ்து தாக்கி கொடுக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நெருங்கி பழகுறதுல பக்கத்துல சூழல்ல இருக்கிறதுல தாயா முக்கியத்துவத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஆளினுடைய தனித்துவம், ஒரு ஆளினுடைய தன்மை, பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆளுடைய பர்சனாலிட்டி, அவருடைய ஆளுமை, ஒரு தன்மை, இதை தீர்மானிக்கிறது ரெண்டு என்று உளவியலாளர்கள் சொல்றாங்க. ஒன்று அவருடைய மரபணுக்கள், ஜீன். தாயின் கருவறையில் உண்டாகும் போதே தாயுடைய சினமுட்டையிலிருந்து 23 சோடி குரோமோசம், தந்தையினுடைய உயிரணுவிலிருந்து 23 சோடி குரோமோசம், எல்லாம் 46 சோடி குரோமோசம்கள், அதாவது நரமூர்த்தங்கள் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாகுது. இந்த நரமூர்த்தங்களுக்குள்ள தந்தையினுடைய தாயினுடைய மரபணுக்கள், ஜீன் என்று சொல்லுவோம், அது சேர்ந்துக்கும். தாயை போல சிரிக்கிறது, தகப்பனை போல கோபம் வர்றது, உம்மம்மா போல நடக்கிறது, அவங்கள போல உயரம், முகவாக்கு, இதெல்லாம் ஜீன் என்று சொல்லுவாங்க. இந்த ஜீன் ஒரு ஆளுடைய தன்மையை மாற்றும். ரெண்டாவது ஒரு பிள்ளையோட சூழல், சூழலும் ஆளுடைய ஒரு பிள்ளையினுடைய தன்மையை மாற்றும். அதனாலதான் ஒரு ஆளை திருத்துறதா இருந்தா ஜீனை மாற்ற முடியாது, அவரோட கருவில உண்டான மரபணுவை மாற்ற முடியாது, சூழலை மாத்தி ஆளை திருத்திடலாம். கட்டாயம் சூழல் ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய வீடு, உங்களுடைய நடவடிக்கைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நல்ல சூழலாக அமைய வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. முன்பொரு காலத்தில் ஒருவன் 99 கொலை பண்ணியிருந்தான். 99 கொலையை பண்ணினவனுக்கு திருந்தணுங்கிற ஒரு நினைவு வந்துருச்சு. நம்ம தப்பு செஞ்சிட்டோம், ஒரு பெரியார்கிட்ட போறார், ஒரு இபாதத்தாளி கிட்ட போய் கேட்கிறார், நான் 99 கொலை பண்ணிட்டேன், கடவுள் என்ன மன்னிப்பாரா, இறைவன் என்ன மன்னிப்பாரான்னு கேட்டோடனே, கொலையா? ஒரு வணக்கவாளி அப்படியே இபாதத்திலே இருக்கிற ஒருத்தர் கொலைன்னு சொன்னா அப்படியே நடுங்கி போகுது. அவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சுட்டா ஒண்ணு ரெண்டா 99 கொலை பண்ணிட்டு மன்னிப்பான்னு கேட்கிறியா நீ, இதெல்லாம் மன்னிக்கிற குற்றமா அப்படின்னு சொன்னார். வந்தானு கோபம் வந்துச்சு. நம்ம கடவுள்கிட்ட போய் நெருங்குவோம், மன்னிப்பு கேட்போம் வந்தா இவன் மன்னிக்க மாட்டான்னு சொல்றானே. கோபம் வந்தவனே அந்த ஆளையும் தூக்கி போட்டு 100 ஆக்கிட்டான். மொத்தம் 100 பேரை போட்டுட்டான். போட்டுட்டு திரும்ப போறான், ஒரு பெரிய ஒரு ஆலிமுகிட்ட போறான். அவர்கிட்ட போய் கேட்கிறான், நான் 100 பேரை கொலை பண்ணிட்டேன், அல்லாஹ் மன்னிப்பானா? அவர் சொல்றாரு, ஏன் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் மன்னிப்பான், என்ன பண்ணாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, அந்த ஹதீஸை சொல்லும் போது அதை எடுத்து நோக்க மாட்டேங்கிறோம். நம்ம அல்லாஹ் மன்னிப்பாங்கிறதுதான் இதுல நாங்க பாக்கிறோம். அதுல இன்னொரு விஷயம் சொல்றாரு பாருங்க அவரு, உனக்கு அல்லாஹ் மன்னிப்பான், ஆனா நீ அங்கே இருக்காத, நீ அங்க இருக்காத. ஒரு ஊரு சொல்றாரு, அங்க நல்ல மக்கள் வாழ்றாங்க, அந்த ஊருக்கு போ அப்படிங்கிறாங்க. ஒரு ஆள் திருந்துறதா முடிவெடுத்தா கூட தான் இருக்கிற இடம் அவரை திருப்பி எடுக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. ஒரு ஆள் திருந்துறதா முடிவெடுத்தா கூட அவர் பழகுற நண்பர்கள், அவர் இருக்கிற சூழல், அவர் வாழக்கூடிய அந்த சூழ், அந்த அந்த அமைப்பு, இடங்கள் எல்லாம் அவனை திரும்ப அந்த பாவத்துக்குள்ள இழுத்து எடுத்து பாருங்க. அவன்கிட்ட சத்தியம் பண்ணுவான், இனிமேல் நான் சிகரெட் குடிக்க மாட்டேன் என்றான். நம்ம மாப்பிள்ளை மாதிரி சிலர் ஒரு மாசம் அப்படியே பாய பொத்திக்கிட்டு ரொம்ப கவனமா இருப்பான், ஒருத்தன் நீட்டிடுவான், வண்டி அடிச்சிடுவான். அப்ப அவர் திருந்துறது முடிவெடுத்தா இருந்தால் ரெண்டாவது அவர் செய்யணும், சூழலை மாற்றணும். எனவே சூழல் தாக்கம் என்பது ரொம்ப முக்கியம். 100 கொலை செஞ்சவனையும் திருந்தி வந்தவனையும் அவர் என்ன சொல்றார், அல்லாஹ் மன்னிப்பான், பட் நீ இடத்தை மாத்திக்க, அங்க போ, இங்க இருக்காத, அந்த இடத்துக்கு போங்கிறாங்க. எனவே உங்களோட சூழல் ரொம்ப முக்கியம். பிள்ளைகளுடைய சூழல் ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் என்பது ஒரு வெறும் பொட்டியா தான் இருக்குது. அந்த வந்து ஃபித்ரா இயற்கை அறிவோட இருக்குது. சூதுகளவு பிள்ளைகளுக்கு தெரியாது. அதனாலதான் ஒரு அப்பாவியா இருக்கிற ஒரு ஆளை பிள்ளை மனசு என்று நம்ம சொல்லுவோம். பிள்ளை மனசு, சூதுகளவு பிள்ளைகளுக்கு தெரியாது, உண்மை பொய் பிரிச்சு பார்க்க தெரியாது. அதனாலதான் நம்ம கிண்டலுக்கு சொல்லுவோம், உன்னை தவிட்டுக்கு வாங்கினடான்னு சொன்னா பிள்ளை அழுகுறான். அவன் நம்பினாதான் அழுகுறான். கிண்டலாக அவனையும் எடுத்துக்கிட்டா சரி பரவாயில்லன்னு போய் விளையாட இருக்கணுமே. நம்ம தவிட்டுக்கு வாங்கினடா, உன்னை காசு கொடுத்து வாங்கினா உண்மை ஆறுன்னு தெரியாடா அப்படின்னு கிண்டலுக்கு சொன்னா அவன் அன்னைக்கு தூங்க மாட்டான், அழுகுறான். ஏன்னா அவனுக்கு தெரியாது அந்த கிண்டல், நையாண்டி, சூது களவு எல்லாம் தெரியாது. இந்த பிள்ளைகள் ஒன்னும் தெரியாம இருக்கிறதுனால அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கறதெல்லாம் ஆணித்தரமான கருத்துக்களாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு முன்னால் நாம் நடிகர்கள், பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டியவர்கள். ஒரு நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யார சொல்லலாம், என் மனைவிக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படிங்கிறாங்க.
ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படின்னு கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபத்திமஹா இதா தஇம்த், நீ சாப்பிட்டா அவளுக்கும் சாப்பாடு வாங்கி கொடு, நீ உடை எடுத்தால் அவளுக்கும் உடை கொடு, அவளை அசிங்கமான வார்த்தைகளால் திட்டாதே, முகத்தில் அடிக்காதே. ஃபலா தஹுஜுர்ஹுன்ன இல்லா ஃபி பைத்திக்கும், அவளோட பிணங்கி சண்டை செய்வதாக இருந்தா கூட உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்கிறாங்க. ஒரு பொண்டாட்டி புருஷன் பிரச்சனைய வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கணும், அப்ப பிள்ளைகளுக்கும் தெரியக்கூடாது. ஒரு தாயும் தகப்பனும் ஏதோ ஒரு இடத்துல தர்க்கம் வரும், பிரச்சனை படாதவங்க கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு முரண்பாடு, புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை வரத்தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மனைவிமார்களோட ஒரு மாசம் பேசாம தள்ளி இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹே ஆயிஷா நாய் போன்ற உத்தமி சஹாபாக்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. நீ யாருமே வானத்திலிருந்து குதிக்கவும் இல்லை, பூமியிலிருந்து முளைக்கவும் இல்லை, நல்ல மனுஷன் தான், பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகளை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, பிள்ளைகள் முன்னால செய்யக்கூடாது, அடுத்தவங்க முன்னால செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு வழிமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அடுத்த ஒரு விஷயம், பிள்ளைகள்கிட்ட நீங்க உண்மை போய் புரியாத பிள்ளைகள்கிட்ட தெளிவா பேசணும். 2 வயசுக்குட்பட்ட குழந்தை, 2 வயசுக்குட்பட்ட குழந்தை கேள்விகளை கூட கேட்க தொடங்குது. கேள்வி ஸ்டார்ட் ஆகுது, ஒரே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான். 2 வயசுல இருந்து 5 வயசுக்குட்பட்ட குழந்தைகள் ஒரு நாளைக்கு 200 கேள்வி கேட்குதுங்கிறது உளவியலாளர்களுடைய கருத்து. கேள்வி கேட்பேன், இது என்னம்மா, அது ஏன் அப்படி பத்துது, இது ஏன் இந்த வளையுது, அது ஏன் அப்படி செய்யுது, இது ஏன் இப்படி, இது என்னம்மா, அது ஏன் அது, இது ஏன், கேள்வி கேட்டுட்டே இருக்கும். நமக்கு சில நேரம் கரைச்சலா இருக்கும், ஐயா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறான். நம்மகிட்ட வந்து நிறைய பேர் அந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வராங்க கவுன்சிலிங்க்கு, ரொம்ப தொல்லை பண்றான், கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு நம்மளுக்கு பாடக்க வைக்கிறான், தாங்க முடியாம ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கலாட்டி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். கேட்டா அவன் தான் பிள்ளை. எந்த பிள்ளையுடைய ஐக்கியூ வளர்ந்திருக்குதோ, இன்டெலிஜென்ட் கூடி இருக்குதோ, அந்த பிள்ளை கொஞ்சம் வீட்டுல துண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தன்மை அந்த பிள்ளைகிட்ட இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்படுத்துவான். அது யாரு? இன்டெலிஜென்டான பிள்ளை தான். ரைட்டா? அப்படி ஐக்கியூ கூடின பிள்ளைய கேள்வி கூட கேட்பான். அப்ப சாதாரண ஒரு நாளைக்கு நீங்க எண்ணி பார்த்தா 200க்கு குறையாத கேள்விகளை கேட்பான். கேட்கும் பிள்ளை. நம்ம குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல ஒன்று, அந்த பிள்ளைகள் கேட்கிற கேள்விகளை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும், கேள்விக்கு சரியான பதில் கொடுக்கணும். உங்க பாட்டுக்கு நீங்க தோன்றதை பதிலா கொடுத்துடாதீங்க, அதனால பிள்ளைகள் பாதிக்கப்படுது. தெரியாத தெரியாதுன்னு சொல்லுங்க. சில கேள்விகள் பிள்ளை கேட்க நம்ம தெரியாது. வாப்பா வந்தது கூட வாப்பா கிட்ட கேளு, எனக்கு தெரியாதுடா. அல்ல ஸ்கூல்ல போய் டீச்சர்கிட்ட கேளு, எனக்கு தெரியாது என்று சொல்லுங்க. மழுப்பாதீங்க, குழந்தைகளுக்கு அது பெரிய ஒரு மனநோயா போய்த்திரும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னட்ட ஒரு குழந்தையை கொண்டாந்துருந்தாங்க. அவனுக்கு மரண பயம்.
திடீர்னு நான் மௌத்தாக போறேன், உறுதியா சொல்றான். 6 வயசு பிள்ளை, நான் மௌத்தாக போறேன், நான் மௌத்தா போறேன், உம்மா அம்மா பார்க்கணும், எல்லாருக்கும் ஜலான் சொல்லணும், நான் மௌத்தா போறேன்னுங்கிறான். எப்படி ஒரு கவலையா இருக்கும் பாருங்க. அவன் மௌத்தா போறேங்கிறான், எல்லாரையும் சலான் சொல்ல சொல்றான், எல்லாரையும் விர சொல்றான், எல்லாருக்கும் என் முன்னால வாங்குங்கிறான், எல்லாரும் குருவான் ஓதுறேங்கிறான். பெரிய ஆள் மாதிரி பேசுறான் அவன். எல்லாம் குருவான் ஓதுங்க, நான் மௌத்தான எனக்கு தர்மம் செய்யுங்க, உம்மா தங்கச்சி நல்லா பாத்துக்க, நான் மௌத்தா போறேன் இப்படி சொல்றான். தூக்கம் இல்ல, அவனுக்கு தூக்கம் இல்ல. சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஹிப்னாட்டிசம் பண்ண இயலாது. ஹிப்னாட்டிசம் பண்ணி ஆள் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் தோண்டி இருக்கும். சின்ன பிள்ளைகள் ரொம்ப கஷ்டம் ஹிப்னாட்டிசம் பண்றது, அப்ப ஒண்ணும் முடியாது. அப்ப கவுன்சிலிங் பண்றோம். ஒவ்வொரு நாளும் போய் பிள்ளையோட சந்திச்சு சந்திச்சு பேசுறோம். பிள்ளைக்கு என்ன நடந்தது தெரியுமா? உம்மா அம்மா கதை சொன்னதுதான் பிரச்சனை, உம்மா அம்மா கேள்விக்கு பதில் சொன்னது பிரச்சனை. கொஞ்ச நாளைக்கு முன்னால உம்மா அப்பா மௌத்தா இருக்கிறாரு. இரவு நேரத்துல உம்மா அம்மா உம்மா பிள்ளையும் வந்து மொட்டை மாடியில நின்று இருக்குது. அப்போ நிலவை காட்டி இது என்னம்மா அப்படின்னு கேட்டிக்கான். இது என்னம்மா அப்படின்னு. இவ புருஷன் கவலையில இருந்தவ தானே. அதான் அவங்க அப்பா முத்தப்பா மௌத்தா போனவர் பார்த்து கேட்கிறார், பாய் காட்டு அப்படின்னு. இவனும் பாயை காட்டிட்டான், பாய் முத்தப்பா பாய் அப்படின்னு. போற கொஞ்ச நேரத்துல நட்சத்திரங்கள்லாம் நிறைய இருக்குதுல்ல, இந்த நட்சத்திரங்களை ஒரு நாள் காட்டி காட்டிக்கான். இன்னொரு நாள் நட்சத்திரங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா நிலவு கொஞ்சம் நல்லா தேஞ்சிட்டு போகும்போது நட்சத்திரம் நல்லா தெரியும். அப்ப நட்சத்திரத்தை காட்டி காட்டிக்கான், இது யாருமா அப்படின்னு. அதெல்லாம் அந்த சின்ன பிள்ளைகள் மௌத்தானா அதான் இது, பெரிய ஆள் மௌத்தானா பெருசா இருக்கும், சின்ன பிள்ளைகள் மௌத்தானா சின்னதா இருக்கும் அப்படின்னு. அவ்வளவுதான் அவன் சொன்னது. இவன் யோசிக்க தொடங்குறான். மௌத்தானாக்களுக்கிட்ட பெரிய ஆட்கள் கூட இருக்கிறா, சின்ன பிள்ளைகள் கூட இருக்கிறா. இப்ப அவன் யோசிக்கிறான், சின்ன பிள்ளைகளும் கூட மௌத்தா இருக்கிறாங்க, பெரிய ஆட்கள் ஒரு ஆள் தான் மௌத்தா இருக்குது. அப்ப நம்ம சின்ன பிள்ளை தானே, நம்ம பொட்டன்னு போறோம், இவன் முடிவெடுத்துட்டா நான் மௌத்தாக போறோம். அதை டெலூஷன் என்று சொல்றது. ஆழ் மனதுல 100% உறுதியாக நம்பிக்கை வர்றது டெலூஷன். நான் மௌத்தா போய்க்கிறோன்னு அவன் முடிவெடுத்துட்டான்னா அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்ப அவன் பிள்ளை முடிவெடுத்துட்டா நான் மௌத்தா போறோம், எல்லாருக்கும் சலான்னு சொல்லி சந்தோஷமா போவோம், இந்த முடிவு எடுத்துட்டோன்னு தூக்கம் பெறுமா? அப்ப அவனை திரும்ப கொண்டு போய் கபருக்கு கொண்டு போய் மையவாடி கொண்டு போய் ஜனாசாக்கெல்லாம் காட்டி, பாரு இது பெரிய மையத்து, அது பெரிய மையத்து, இது பெரிய மையத்து, அது பெரிய மையத்து, இந்த மையவாடிக்குள்ள சின்ன பிள்ளை இல்ல, வா அடுத்ததுக்கு போவோம். அங்க போனா அதுல ஒரே ஒரு சின்ன பிள்ளை பாரு, ஒன்று. இன்னொன்றுக்கு போவோம், அதுக்கு நிறைய சின்ன பிள்ளைகள் தான்டா குறைய சாவுறது, பெரிய ஆட்கள் தான் நிறைய போவாங்க. உங்க அம்மா சொன்னது தப்பு, இது நட்சத்திரம், இது நிலவு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒண்ணு கிளியர் ஆகுது. அதனால பிள்ளைகள் கேள்வி கேட்டா உங்களுக்கு தெரிஞ்ச பதில சொல்லுங்க, தெரியாது பேசாம இருங்க. பிள்ளைகள் ரொம்ப கவனம். ஒரு எம்டி பாக்ஸ் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்குது, அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டாவது, பிள்ளைகள்கிட்ட நெகட்டிவான அதாவது நீங்க பேசும்போது அப்படி செய்யாதே, இப்படி செய்யாதே, அப்படி எடுக்காதே ஏசுறது, அந்த கடுமையான சொற்கள் இருக்குது இல்லையா, அதுதான் ஆழமா பதிகிறது. எதை எடுக்கணுங்கிறீங்களோ அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் மனசு. சின்னாக்களுக்கு தான் பெரியாக்களுக்கு தான், பெரியாக்களுக்கு தான் சின்னாக்களுக்கு தான் அந்த மூடி வச்சதை திறந்து பார்க்கிற மனசுதான் கூட இருக்குது. ரைட்டா? ஒரு தேவை ஒரு பெரிய போட்டு ஒன்றை போட்டு மறுபுறம் தயவு செய்து பார்க்க வேணாம் வேண்டாம், மோட்டார் பைக்கில் எடுத்துக்கொண்டே பார்ப்பான். என்னதான் இதுக்குள்ள இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். இதான் மனசு. தயவு செய்து திறந்து பார்க்க வேண்டாம் எனக்கு யாரும் எழுதி போட்டு மூடி வச்சு பாருங்க, அவங்ககிட்ட பேரும் திறந்து பார்ப்பான். இதான் மனசு. இதை டெஸ்ட் பண்றாங்க. சின்ன பிள்ளை நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வந்து ஒரு யூனிவர்சிட்டி மாணவர்கள் ஒரு ஆய்வு செய்யறாங்க. சின்ன வயசு உள்ளவர்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் செயற்பாட்டை தூண்டி விடுதா, பாசிட்டிவான விஷயங்கள் செயற்பாட்டை தூண்டி விடுதா? அதாவது செய்யணுங்கிறத செய்வானா, செய்யுங்கிறத செய்வானா, எப்படி வித்தியாசம் இருக்குது அப்படிங்கறத டெஸ்ட் பண்றதுக்கு என்ன செய்யறாங்க, ஒரு ரூம்ல கேமராவை ஃபிட் பண்ணி வச்சுட்டு ஒரு மேசையில நிறைய பொருட்களை வச்சாச்சு. மேசையை ஒரு வெள்ளச்சீலையால மூடியாச்சு. அந்த பிள்ளைய கொண்டு சேர்ல உட்கார வைக்கிறாங்க. ஒரு 100 பிள்ளைகளை தான் செக் பண்ணுவாங்க. ஒரு லொலிப்பாப்பா கையில கொடுக்குறாங்க. என்ன இதை சாப்பிடு, இத சாப்பிடு, இதை திறந்து பார்க்காதே, இதை சாப்பிடு, இதை திறந்து பார்க்காதேன்னு லொலிப்பாப்பையும் தூக்கி அந்த சீலைக்கு மேல வச்சாச்சு. கதவை பூட்டிட்டு வெளியில வந்து கம்ப்யூட்டர்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க கேமராவை நேரடியா. 100 பிள்ளைகளை 99% பிள்ளைகள் என்ன செய்த, அந்த ஆள் போனது பிறகு கதவு ஜன்னலையெல்லாம் ஆறு பாக்குறான்னு பாக்குறான். இப்படி அதுல வீடியோ என்னட்ட இருக்குது, அப்படியே பாக்குறான், யாருமே இல்ல. லொலிப்பா பத்தி கீழே போறான். திங்க சொன்னாங்களே அதை தூக்கி கீழே போறான். திறக்க கூடாதுன்னாங்களே அதை திறந்து என்ன இருக்குன்னு பார்த்து போட்டு நைஸா மூடி வைக்கிறோம். மூடி வச்சுட்டு பேசாம இருக்கிறோம். அது பிறகு அவங்க போறாங்க, ஏன்டா லொலிப்பாப்பு கீழே அடக்க எடுக்கிறான், திறந்து பார்த்தா இல்லைன்றான். 199% மாணவங்க. அப்ப அந்த ஆய்வினுடைய முடிவு என்னன்னா, குழந்தைகளுக்கு செய்யாதே அப்படின்னு சொல்றத கூடுதலா செய்யற மனசு வருது. செய்யடா அப்படிங்கிறத செய்யறது கொஞ்சம் தாமதமாகுது. நெகட்டிவ புரட்டி எடுப்பான், பாசிட்டிவ எடுக்கிற விதம் குறையுது. இதான் பிள்ளைகள் மனசு. இப்ப ஆய்வு பண்றாங்க. இதைத்தான் ரசூலுல்லாஹ் அப்ப சொன்னாங்க. இவங்க ஆய்வு பண்றாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா?
அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 10 வருஷம் இருந்தேன், வளர்ந்தேன். அவர்கிட்ட 10 வருஷம் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த 10 வருஷத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிட்ட பேசாத வார்த்தைகள், நெகட்டிவ் தாட் பேசல. சொல்றாங்க, ஏன் செய்தாய் என்று கேட்கல, ஏன் செய்யவில்லை என்று கேட்கல, இப்படி செஞ்சிருக்கலாமே என்று சொல்லல. இந்த மூணுமே ஒரு ஆளுடைய மனசுல தாக்கத்தை உண்டாகக்கூடியது, நெகட்டிவ் தாட்டை கொண்டு வரக்கூடியது, இத பேசல அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தையோடு வளரக்கூடியவங்க, பழகக்கூடியவங்க என்ன செய்யக்கூடாது என்றால் பெரும்பாலும் தவிர்க்க வேண்டியது அப்படி செய்யாதே இப்படி செய்யாதேங்கிறத தவிர்க்கணும். எதை செய்யணும் என்று நாம நினைக்கிறோமோ அத அந்த பிள்ளைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி பேசணும். ஸ்கூல்ல டீச்சர்ஸ் மாருக்கு ஒரு கவுன்சிலிங் இருக்கு, டீச்சர்ஸ் கவுன்சிலிங். டீச்சர் மாருக்கு எப்படி பிள்ளைகளோட பழகணும் என்று இருக்குது. இந்த ட்ரைனிங் காலேஜில் அது ஒரு பாடம். உங்களுக்குள்ள டீச்சர்ஸ் மாதிரி இருப்பீங்க. இப்போ ஒரு பொடிய ஸ்கூலுக்கு லேட்டா வரான்னு வச்சுக்கோங்க, 7:30க்கு பாடம், 7:35க்கு தான் வாரான், 8 மணிக்கு தான் வாரான். இந்த பிள்ளைகிட்ட நாளைக்கு நேரத்தோட வரணும்னு சொல்லக்கூடாது. டீச்சர்ஸ் மாருக்குரிய கவுன்சிலிங் இது. நாளைக்கு நேரத்தோட வரணும் சொல்லக்கூடாது, 7:30க்கு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் என்ன செய்யணும்டா சேலஞ்சா எடுத்துக்குவான், பார்ப்போம் நாளைக்கு என்ன செய்யறாருன்னு. அப்ப அந்த பிள்ளைகிட்ட என்ன பேசணும் என்றால், கொமன்னா பிள்ளைகள்ட்ட பாடத்துல வச்சு பேசணும். நாளைக்கு 7:30 மணிக்கு பாடம் ஆரம்பமாகும், அதுக்குள்ள நேரத்தோட வரணும் என்றது இருக்குது. நாளைக்கு 7:30 மணிக்கு பாடம் ஆரம்பமாகும், இப்படி கேட்கணும். எனவே இன்னைக்கு இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அப்படியே சொல்லிட்டாங்க. அப்பவே இப்படித்தான் பிள்ளைகள்ட்ட நடக்கணுங்கிறத ஆரம்பத்திலேயே ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. நாங்க பிள்ளைகள்ட்ட நடக்கும்போது செய்யாதே, அதை எடுக்காதே, இதை எடுக்காதே அப்படிங்கிறத விட பாசிட்டிவான விஷயங்களை பேசணும். அதை எப்படி பேசணும் என்றால், நம்மகிட்ட முக்கியமா இருக்க வேண்டியது இப்படி செய்யுங்கிறத விட, மகன் குர்ஆன் எடுத்து ஓதுங்க, குர்ஆன் எடுத்து ஓதுங்க என்கிறத விட, குர்ஆன் எடுத்து ஓதுற நேரம் ஆகுதே, விளங்கிட்டா, குர்ஆன் எடுத்து ஓதுறா அப்படிங்கிறத விட, மகன் மாறி சொல்லிட்டு குர்ஆன் ஓதுற டைம் இல்லையா இது, குர்ஆன் ஓதுற டைம் இல்லையா இது, அவர்கிட்டயும் கேள்வி கேட்கிறேன். குர்ஆன் ஓதலாமே, நீங்க தங்கச்சி சொல்லி கொடுக்கலாமே, இப்படி அவங்கள்ட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்கிற மாதிரி கேட்கிறேன். இப்ப அந்த கதவை பூட்டி விடுங்கன்னு சொல்றதை விட, அந்த கதவை உங்களுக்கு முடிஞ்சா கொஞ்சம் பூட்டலாமா இப்ப உங்கள்கிட்ட அப்படித்தான் கேட்கணும். அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்காங்கன்றோன்னா, எனக்கு உனக்கு தண்ணி தான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தரலாமா?
எஸ் கொண்டாந்து தரணும், நோண்டா பேசாம இருப்பீங்க. அப்ப அது தாக்கம் கூட செலுத்தும். செய்யலாமா மகன் அப்படி சாப்பிடலாமே அப்படின்னு. அப்ப பேசும்போது பிள்ளைகள்கிட்ட எப்பவுமே பாசிட்டிவா பேசணும், நெகட்டிவான வார்த்தைகளை தவிர்க்கணும், அசிங்கமான வார்த்தைகளை தவிர்க்கணும். அதெல்லாம் பிள்ளைகளுடைய மனசுல என்ன செய்யும், பதியும். அடுத்தது பிள்ளைகளுடைய ஒவ்வொரு அசைவுகள், இமோஷன், பிள்ளைகளுடைய மனவளர்ச்சிகள், இதை நாங்க கவனிக்கணும். பிள்ளை வெக்கப்பட்டு நிக்கிறான், பிள்ளை தனிமையில இருக்கிறான், சேர்ந்து விளையாடாம ஒதுங்கி நிக்கிறான், பிள்ளையோட கண்ணுல கலக்கம் தெரியுது, தயக்கம் ஒன்று தெரியுது. இதை கட்டாயம் பேரண்ட்ஸ் கவனிக்கணும். எப்ப பிள்ளை வளர்க்குறாங்க இல்லையே, நம்ம பிள்ளைக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டு இருக்குது. பிள்ளைய வளர்க்கணும், அது பாட்டுக்கு வளருது. இப்ப எல்லா ஸ்பெஷலும் நம்மகிட்ட இருக்குது. நல்ல ஸ்கூல்ல போடுறோம், நல்ல மொண்டசரியில சேர்த்துடுறோம், நல்ல ஒரு வேனை பிடிச்சி ஸ்கூலுக்கு அனுப்புறோம், இருக்கிறதுல நல்ல குவாலிட்டி ஷூ வண்டி கொடுக்குறோம், நல்ல ஹைஃபை உடுப்பை வண்டி கொடுக்குறோம், நல்ல போஷாக்கான உணவை கொடுக்குறோம், காய்ச்சலுக்கு நல்லா மருந்து இருக்கிறோம், எல்லாம் செய்யணும் நல்லா அல்ஹம்துலில்லாஹ். அவருக்கு தனி ரூம், தனி பெட்ஷீட், அவருக்கு தனி சோக்கஸ், எல்லாம் நல்லா செய்யறோம். இதெல்லாம் கொடுத்தா புள்ள வளரும். பிள்ளைய வளர்க்கலையே நம்ம. பிள்ளைகள்கிட்ட பண்பாடு வளர்க்கணும், பிள்ளைகள்கிட்ட நல்ல அகலாக்கு வளர்க்கணும். அப்ப பிள்ளைகளை நாங்க கவனிக்கணும். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் ஒரு அரை வைத்தியனாகணும். ஒரு ஒரு பிள்ளை பெற்றவங்களுக்கு தெரியும், ஒரு பிள்ளை அழுகுற சத்தத்திலேயே என்ன பிரச்சனையால அழுகுதுன்னு தெரியும். பிறந்த குழந்தை கத்தும், உங்களுக்கு தெரியும். பெற்று தாய்மார்களுக்கு, வயசானவங்களுக்கு தெரியும். புள்ள குளர்னா தலை புள்ள பெற்றவங்களுக்கு தெரியாது புள்ள ஏன் குளறுது. உமா கிட்ட கேட்போம், அம்மா புள்ள குளறுது, அம்மா புள்ள குளறுது, அவ்வளவுதான் நமக்கு தெரியுது புள்ள குளறுது. ஆனா வயசானவங்க அந்த புள்ள குளறத்தை பார்ப்பாங்க. விரச்சி கத்துதா, விம்மி கத்துதா, அணுகி கத்துதா, கயிரண்டையும் பொத்தி கத்துதா, காலை தூக்கி பிடிச்சி கத்துதா, நிலத்துல தேய்ச்சி கத்துதா, கண் கத்தும் போது கண்ணை பொத்திக்கிட்டு கத்துதா, இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோய் இருக்குது. ஏன்னா பிள்ளைக்கு சொல்ல தெரியாது நோயை. அப்போ ஒரு அரை வைத்தியன் ஆயிட்டோமா இல்லையா? தாய் பார்த்துட்டு சொல்லு, வயசானவங்க சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது, புது தாய்க்கு தெரியாது. உமா கூப்பிட, அம்மா புள்ள கத்துதுடா. அவன் கிளவி வந்து பாப்பா, அப்படி பிள்ளைக்கு வயிற்றுக்கு வலிக்குது, பிள்ளைக்கு வயிற்றுக்கு வலிக்குது அம்மா. அந்த அழுகையை பார்த்தா தெரியும் என்ன காரணத்தினால அந்த புள்ள கத்துதுன்னு. இது அனுபவம், அது தெரியாம வளரக்கூடாது. நீங்க படிங்க, உங்க பிள்ளைகள்கிட்ட படிங்க, உங்க பிள்ளையினுடைய இமோஷனை பாருங்க. ஏன் பிள்ளையோட கண் இப்படி இருக்குது, ஏன் இவன் ஒதுங்கி நிற்கிறான், என்ன காரணம்? ஆரம்பத்திலேயே நீங்க கிள்ளி விட்டீங்கன்னா உங்க பிள்ளையினுடைய பெரிய ஒரு விளைவுல இருந்து பாதுகாக்க முடியும். அதை கவனிக்காமலே விட்டா விஷயம் பெருசாகும். அதுக்கு பிறகு நீங்க வேற தேவைகள் தேவைப்படும், அங்கே இங்க ஓட வேண்டி ஏற்படும். பிள்ளைகளை மனசு பார்க்கணும், பிள்ளைகளை மனநிலையை கவனிக்கணும், என்ன பேசலாம் பிள்ளை, என்ன நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கடைசியா எனக்கு தரப்பட்ட டைம் முடிஞ்சு போச்சு, ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். பிள்ளைகளை கட்டாயம் welcome பண்ணுங்க. மோட்டிவேஷன், பிள்ளைகளை கட்டாயம் welcome பண்ணணும். டாக்டர் கிளாக்கஹல் என்பவருடைய ஒரு தத்துவத்தை வைத்துதான் புள்ளி வழங்குதல், பாராட்டுதல், பரிசு கொடுத்தல் என்கிற திட்டம் பாடசாலைகளுக்குள்ள நுழைஞ்சது. அவர் தான் சொன்னார், ஒரு பிள்ளையினுடைய முன்னேற்றத்துக்கு காரணம் பிள்ளைய welcome பண்ணணும் அப்படிங்கிறது டாக்டர் கிளாக்கஹல் சொன்னார். அதை வச்சுதான் நம்ம பிள்ளைகளை welcome பண்றாங்க. ஆனா நாங்க பிள்ளைகளை welcome பண்றது ரொம்ப குறைவு. ஒரு பிள்ளை செய்யக்கூடிய ஒரு காரியத்திலிருந்து நல்லதை பார்க்காம கெட்டதை மட்டும் பார்க்கறது தான் நமக்கு நல்லா தெரியுது. ஒரு பிள்ளைக்கு நம்ம கணக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறோம், அவன் கணக்கு செஞ்சுக்கிட்டு வர்றான், அதுல என்ன பிழை இருக்குதுன்னு பார்க்கிறோமே தவிர அதுல உள்ள நல்லதை பார்க்கணும். ஒரு பிள்ளை சாதாரணமா ஒரு 6 2 8 பதிலா 9 எழுதிட்டு வந்துட்டான். எப்படிலாம் 9 பேரும் மாடு, நீ சோத்த திங்கியா மண்ணு திங்கியா, உனக்கு சொல்லித்தர வழங்கலையா, மாடு மேய்ரா அப்படின்னு சொல்ல தெரியுது நமக்கு. உண்மையிலேயே 6 2 9 பிழைதான். அதுல பாராட்டுதல் நிறைய இருக்கும் பாருங்க. நீங்க உங்களோட பிள்ளைய நீங்க welcome பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பிள்ளை வந்தோடனே தலையை தடவி வெரி குட், இப்பதான் தந்த கணக்கை குயிக்கா செஞ்ச பாரு, அப்படித்தான் இருக்கணும், ஒரு welcome கொடுங்க, அவன் உள்ளம் பூரிப்படையுது. ரெண்டாவது அந்த எழுத்து பாராட்டுங்க, அழகான எழுத்து, நல்லா எழுதிக்கிற, அப்படித்தான் இருக்கணும், அதை சொல்லுங்க. வரிசையா எழுதிருக்கிற அப்படின்னு சொல்லுங்க, welcome பண்ணுங்க, பாராட்டுங்க. ரைட், உனக்கு கொப்பி துப்புரவா இருக்குது, நல்லா இருக்குது, ரைட். இப்படி ஒரு 2-3 விஷயத்தை அதுக்குள்ள நல்லதா சொல்லிட்டு கடைசியா சொல்லுங்க, நீங்க கணக்கெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, ஒரு சின்ன புல விட்டு இருக்கிறீங்க. நம்முடைய ஸ்டாண்டர்ட்ல வச்சு பிள்ளைய பார்க்க கூடாது. நம்ம பார்க்கிற பார்வை நம்மளை வச்சு அதை தீர்மானிக்க கூடாது. நாம MBBS முடிச்ச ஆசிரியர், நாம BA முடிச்ச ஆள், நாம BA முடிச்ச பட்டதாரி, நாம ஒரு நேசரி டீச்சர், நாம 30 வயசு பிள்ளை ஆளு, முழு ஆளு, பிள்ளை 30 வயசு இல்லையே, பிள்ளை இப்ப 4 வயசு, பிள்ளை இப்ப 5 வயசு, பிள்ளைக்கு இப்ப 6 வயசு. அப்ப நாம BA முடிச்சிட்டோம், பிள்ளை BA முடிக்கலையே. நம்மளாய் நம்முடைய நிலையில இருந்து பார்த்தா 6 2 சிம்பிள், இதை எழுத தெரியாத ஆண்டு வரும். பிள்ளையா இருந்து பாருங்க, சின்ன பிள்ளை தானே, இதை எழுதினதே பெரிய விஷயம். அது ஒன்றை கூட்டி 9 2 எழுதிச்சே, அதே பெரிய விஷயம். அப்ப நம்ம பிள்ளைகிட்ட என்ன சொல்லணும்னா, மகன் உங்க கணக்குல ஒரு சின்ன தவறு இருக்குது, போய் நல்லா விரல மடிச்சு பாருங்க, அதை உங்களால முடியும் சரியா செஞ்சுட்டு வாங்க, பிள்ளைய திருத்திக்கு வாங்க. பிள்ளை திருத்தம் ஒரு கோட்டை பண்ண இது கீழே இப்ப நல்லா எழுதிடுவான், வெரி குட், சிரிச்ச முகத்தோட உனக்கு முடியும் என்று சொல்லி அனுப்புங்க, அவன் சாதிச்சுட்டு வருவான். இது கட்டாயம் இருக்கணும். பிள்ளைகளை welcome பண்ணணும், பிள்ளைகளை தட்டி கொடுங்க, பாராட்டுங்க. ஸ்கூல்ல இருந்து வந்தா, மதரசா இருந்து வந்தா, ஓதிட்டு வந்தா, இன்னைக்கு எவ்வளவு ஓதிக்கினேன், எவ்வளவு பாடம் கொடுத்தான்னு அவன் ஒரு வரி கொடுத்தா இல்லையா, வெக்கமா இல்ல அப்படின்னு கேட்டுறாதீங்க. அடுத்த நாள் அதுவும் இருக்காது. அந்த ஒரு வரியும் பாராட்டுங்க, மாஷா அல்லாஹ் இந்த பிள்ளை ஒரு வரி கொடுத்தீங்க, வெரி குட், நாளைக்கு 2 வரி கொடுக்கணும்னு சொல்லுங்க, அவன் 2 கொடுப்பான். அப்ப நம்ம கையில தான் இருக்குது அந்த பிள்ளையினுடைய முன்னேற்றத்துக்கு. நம்ம தான் என்ன செய்யணும், ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நாம மோட்டிவேஷன் பண்ணணும், பிள்ளைய welcome பண்ணணும். Welcome பண்ணி பாராட்டினால் பிள்ளைகிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல ஒரு பெற்றோராக ஆக்கி பிள்ளைகளை நல்ல முறையில பராமரிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.